அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
இப்போ ஒரு குடும்பத்தில் இருக்கோம், யார் மேலே அன்பு அதிகமாக வைக்கணும், யார் மேலே கோவப்படணும், யார் மேலே வெறுப்பாக இருக்கணும், இது மூணு நம்ம எப்படியா பார்த்து பிரித்து கரெக்டாக இது பண்ணணும்?
யார் மேலேயும் வெறுப்பாக இருக்கக்கூடாது.
ம்
யார் மேலேயும் வெறுப்பாக இருந்தால் எல்லாரும் உன்னை வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம்
என்ன, யார் மேலேயும் கோவப்படக்கூடாது. நீ யார் யார் மேலாம் கோவப்படுறியோ அவங்களாம் ஆப்போசிட் உனக்கு உன் மேலேயும் கோவப்பட்டுருவாங்க. எல்லாருக்கிட்டும் ஒரே மாதிரி அன்பு வைக்கணும். ஒரு ஆளுக்கிட்ட அன்பு வச்சுக்கிறது இல்லை. பொண்டாட்டிங்க, என் பொண்டாட்டி ரொம்ப அன்பாக இருக்கிறேங்க, நான் அடிமை மாதிரி ஆயிடுவேன். அம்மாங்க, அம்மாலாம் எனக்கு தேவையில்லைங்க, ரெண்டு அரை கொத்து தெத்திட்டுங்க அப்படின்றது இல்லை. அன்புன்றது எல்லார் மேலேயும், மனுஷன் மேலே மட்டும் இல்லை, ஜீவராசி மேலே கூட காட்டுறது அன்பு. அந்த அன்பை எல்லாருக்கிட்டும் காட்டணுமே தவிர ஒரு குறிப்பிட்ட ஆளை தேர்ந்தெடுத்துக்கின்னு காட்டுறது அன்பு இல்லை, அது சுயநலம். அதனால் அப்படி காட்டக்கூடாது. எல்லாரும் மேலேயும் அன்பு காட்டு, எல்லாரும் உன் மேலே அன்பை காட்டுவாங்க, அது உன் வாழ்க்கைக்கு நல்லா இருக்கும்.
அதான் வாத்தமுகையா. இப்போ பஞ்சபூதங்கள் இருக்கு, அந்த பஞ்சபூதங்களை எது முதன்மையான, அதாவது முக்கியமான இதுங்கய்யா? நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் சொல்கிறாங்க பஞ்சபூதம்.
ஓ ஆ ஆ ஆ எல்லாமே முக்கியமானது.
இது ரொம்ப முக்கியமானது எதுங்கய்யா அதில்?
இப்போ 5 பஞ்சபூதம் இருக்குது.
ம்
இப்போ கிரகங்கள் இருக்குது தெரியுமா? சந்திர கிரகம், அப்புறம் செவ்வாய் கிரகம்லாம் இருக்குது. ஏன் அங்கெல்லாம் மனித உயிரினங்கள் இல்லை?
காற்று இல்லை அதனால.
அப்போது அங்கே பூமி இருக்குது, மண் இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனால் உயிரினம் வாழ முடியல.
ஆமாம்.
அப்போ அங்கே காற்று இல்லை. காற்று இல்லைன்னா தண்ணி இல்லை.
ம்
அப்போது எல்லாமே அஞ்சையும் இணைஞ்சால்தான் உலக இயக்கமே.
ம்
எது ஒன்று குறைஞ்சாலும் நாளுக்கும் வேலை இல்லாமல் போயிடும். இப்போ பூமி இல்லை, தண்ணி இருக்குது. தண்ணி எங்கே தேங்கும்?
ம் பூமியில்.
பூமி இருந்தால் தானே தேங்கும். அப்போ பூமி வேணும்.
ம்
அப்போ பூமி இருந்தால் போதாது, தண்ணி வேணும். காற்று வேணும்னா காற்று வந்தால் தான் எல்லா செடி கொடியும் வளரும். சூரிய வெப்பம் இல்லைன்னு சொன்னால் ஒரு மரம் செடி கூட வராது. அப்போது 5 பஞ்சபூதமும் இணைஞ்சு இயக்கிறது தான் உலகம். 5 பஞ்சபூதம் இணைஞ்சு இயக்கிறது தான் உடல். இது எல்லாத்துக்குமே அஞ்சும் தேவைப்படுது. ஆனால் இந்த அஞ்சையும் இயக்கிறது ஓசை.
ம்
இந்த அஞ்சுக்கு முதன்மையானது எதிரான ஓசை. ஓசையிலேருந்து தான் இந்த அஞ்சும் பிறந்தது. அந்த ஓசையாக தான் இறைவன் இருக்கிறான். எனக்கு கூட ஒரு கேள்விகள் நான் முன்ன கேட்டிருந்தேன், அதுக்கு பல பேர் பல விதமாக பதில்கள் எழுதின்னு இருக்கிறாங்க. அது நேற்று கூட ஒருத்தர் இதில் என்னது என்ன கால்பாது நேற்று பேசணுமே,
வீடியோ கால்.
இல்லைப்பா, கூகுளில் பேசணும்ல, கூகுள் மீட்டில் ஒருத்தருக்கு பேசுகிறாரு. நீங்கள் தானே சாமி சொல்லிக்கிறீங்க கடவுள் ஒன்று நீட்டு அப்படின்னுட்டு. அப்போது அதுக்கு நான் சொன்னதே தான் திருப்பி திருப்பி என்ன கேட்டுன்னுக்கிறாங்களே தவிர அவங்க இதுதான் யாரும் சொல்ல மாட்டேன்றாங்க. அப்போ அவருக்கு சொன்ன ஒரு வார்த்தை, ஒரு கோவில் இருக்குதுப்பா, பெரிய கோயிலாக இருந்தாலும் சின்ன கோயிலாக இருந்தாலும் ஊரு ஃபுல்லாக ஒரு கோவில், ஊரெல்லாம் லைட்டு போடுற ஒரு கோயிலில் ஃபங்க்ஷனுன்னா, ஆனால் கோவிலுடைய மூலஸ்தானத்தில் மட்டும் சிலைகள் கருப்பாகவே இருக்குது. கோவில் மூலஸ்தானத்தில் மட்டும் ஒரு லைட்டு போடல. ஏன் சாமியை வெள்ளையாக்கி ஒரு பெரிய போக்கஸ் போட்டு விடலாமே? இயற்கைக்கு மாறானது அது. அப்போ இறைவன் எப்படி இருக்கிறான்னா இருளில் தான் இருக்கிறான். அதனால தான் கற்பூரம் கொளுத்தி நீ ஒளியாக மாறி இறைவனை போய் பாருன்றதுக்கு தான் கருப்பு சிலையை வச்சு கற்பூர ஆராதனை ஒளியில் பாருன்றது காட்டுறதுக்கு அடையாளம். அப்போது இயற்கைன்றது இருள், மீதி எல்லாம் செயற்கை தான். இருளில் தான் இறைவன் இருக்கிறான். இருளில் இருக்கிற இறைவனை நீ பார்க்கணுன்னா நீ ஒளியாக மாறணும். அவன் இருள் இறைவனாகவும் இருக்கிறான், ஓசையாகவும் இருக்கிறான், பேர் ஒளியாகவும் இருக்கிறான். ஏன்னா இயற்கைன்றது தான் இறைவன். இறைவனுக்கு தாயும் இல்லை, தந்தையும் இல்லை, பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. அதுதான் இறைவன். மீதி எல்லாமே பிறக்கும் இறக்கும். அப்போ மற்றதெல்லாம் உயிரினங்கள். இறைவனுக்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை, அதனுடைய அகலமும் இல்லை, நிகழமும் இல்லை. அது சிறிய பொருளாக வாங்குது, அது பெரிய, அதை விட பெரிய பொருளும் எதுவும் இல்லாதது. அப்படிப்பட்டது இறைவன். அப்படிப்பட்ட இறைவனை இந்த மனிதனாகப்பட்டவன் தேடி அதை அடையும் போது அவனுக்கு முக்தி மோட்சம்ன்ற பதவிகள் கிடைக்குது, வாய்ப்புகள் கிடைக்குது. முக்தி மோட்சம்னா ஏதோ மந்திரி பதவி மாதிரி கிடையாது, உன்னுடைய பிறப்பை தவிர்க்கிற பதவிகள் அதெல்லாம். அந்த பதவியை நாடி பயணம் பண்ணுறதா ஆன்மீகம், இறை பயணம்ன்றது. பக்தின்றது கோவில்களில் போயிட்டு வேஷம் கட்டிக்கின்னு பெரிய பெரிய பட்டை போட்டுக்கின்னு பெரிய பெரிய மணிங்களை போட்டுக்கின்னு போகிறது அது பக்தி. அது ஒரு மனசாந்திக்கு. ஆனால் இறைவனை அடைய முடியாது. இறைவனை அடையணும்னா உனக்கு மனம்ன்றது ஒன்று இருக்கக்கூடாது. அவனால் மட்டும்தான் இறைவனை அடைய முடியும். மனம் இருக்கிற அத்தனை பேரும் மனுஷன், இறைவனை அறிய முடியாது. உலகத்தை அறியலாம், பக்தியை செய்யலாம். மகான் என்ற மனசை இழந்து அழிச்சவன் அவனால் தான் இறைவனை அடைய முடியும், இறைவனை பார்க்கவும் முடியும். அந்த நிலையை உருவாக்கிறது தான் யோக பாதைன்றது. அந்த பாதையை தான் நம்ம சொல்லி கொடுத்துன்னு இருக்கிறோம்.
அதாவதுங்க, இப்போ நிறைய ஆன்மீகத்தில் நிறையா பேர் பதில் சொல்லிக்கிருக்காங்க. அதாவது அவங்களா ஒரு பதில் ரெடி பண்ணி சொல்கிறது, யாரையும் கேள்வி கேட்க விடாம அவங்களா ஒரு ஒரு பதில். ஒவ்வொரு ஆன்மீகத்தில் ஒவ்வொரு பக்தி மார்க்கம் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு கேள்வி சொல்லிக்கிருக்காங்க. ஆனால் யாரை கேள்வி கேட்க வச்சு யாருமே பதில் சொன்னது கிடையாது. ஆனால் நீங்கள் மட்டும் பாருங்கள், சீடர்களை உட்கார வச்சு கேள்வி கேட்டு பதில் சொல்கிறீங்க. அதுவும் கையில் எதுவுமே இல்லாமல் அப்படியே டக்கு டக்குன்னு சொல்கிறீங்க. இதோட எப்படி அதை உங்களுக்கு கேட்கணும்னு தெரியல. அது எப்படி உங்களால் அது பண்ண முடியுதுங்க? அப்படி காரணம் எப்படி?
நான் திடீர்னு ஆன்மீகத்துக்குள்ளே வரல,
ம். ஆ.
இல்லை நான் இதை பேசி இதில் பணம் சம்பாதிக்கணும்னு பேசலை.
ம்.
அப்படி பேசுறதா இருந்தால் நானே கேள்வி நானே பதில் எழுதி சொல்லிவிட்டு அதை யூடியூப்லேருந்து காசு சம்பாதிக்கலாம். நான் அப்படி பேசுகிறதும் இல்லை. ரெண்டாவது, இது இன்றைக்கி நேற்று இல்லை 4 வருஷம் 3 வருஷத்தில் நான் வரல. இதில் என்னுடைய வாழ்க்கையை வந்து 60 வருஷம் இதில் தியாகம் பண்ணியிருக்கிறேன். 60 வருஷத்தினுடைய அனுபவம். இந்த அனுபவத்தால் மனுஷனுடைய மனசில் 1000 பிரச்சனைகள் இருக்குது. அவன் ஆண்டவனை தேட முடியல. அந்த பிரச்சனைகள் அவனை தடுக்குது, அந்த ஆசைகள் அவனை தடுக்குது, அந்த பாசங்கள் அவனை தடுக்குது. அப்போது அது அவனுக்கு மனசில் இருக்கிற சந்தேகங்கள் போனோன்னா அவனையே கேள்வி கேட்க வச்சு அவனுக்கு பதில் சொல்லும் போது தான் அந்த சந்தேகங்கள் போகும். அதனால் அவன் கடவுளை தேடுவான். அந்த பணியை நம்ம செய்யலான்னு தான் செய்துன்னுக்கிறோம்பா. இதை இது மற்றவங்க அவங்களே எழுதி அவங்களே, ஏன்னா இது ஆபத்தானது. இது இப்போ நீ வர, நீ என்ன கேட்க போறேன்னு எனக்கு தெரியாது. நான் ஏதாவது தயார் பண்ணி இதை சொல்லலாம் அதை சொல்லலாம்னு நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன்னா, நான் ரெடி பண்ணி வச்சது இல்லாமல் நீ வேற ஒரு கேள்வி கேட்கும்போது என்னால் பதில் சொல்ல முடியாமல் போயிடும். இது மீடியாவில் அசிங்கப்படுவாங்க. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த வம்பு நமக்கு எதுக்கு, இது கேள்வி இதுக்கு இது பதிலுன்னு நம்மளே சொல்லிட்டோம்னா ரெண்டுமே பிரச்சனையே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. அது அவங்க சௌகரியம். அது சரி தப்புன்னு சொல்கிற உரிமை நமக்கு கிடையாது. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம் அதை சொல்லணும். நான் சொல்கிறது என்னன்னா, மனுஷனுடைய மனசுக்குள்ள 1000 குழப்பங்கள் இருக்குது. முதல்ல மனுஷனுக்கு கடவுள் இருக்குதா இல்லையா அந்த சந்தேகமே இருக்குது. அப்போ அது இருக்குது இல்லைன்றதை அவன் உணரணும். அப்போ கடவுளை எப்படி அடைய முடியுமா அடைய முடியாதான்ற சந்தேகம் இருக்குது. அப்போ அடைய முடியுன்ற சந்தேகத்துக்கு அதுக்கு அவனுக்கு விளக்கம் கொடுக்கணும். இப்படிலாம் கொடுக்கும்போது அவன் ஆன்மீகத்தில் பயணம் பண்ணுவான் அப்படின்றதுக்காக தான் நான் இதை சொல்லின்னுக்கிறேன்ப்பா. இது நான் மற்றவங்களை யாரையுமே நான் கம்பேர் பண்ணி பேசுகிறதே கிடையாது. எப்பவுமே இன்னொருத்தர் பேசுன மாதிரி நான் பேசுறதும் கிடையாது. நான் எனக்குன்னு ஒரு பாதை, எனக்குன்னு ஒரு பயணம், எனக்குன்னு ஒரு பேச்சு. இன்னொருத்தர் பேசுனதை எடுத்து நான் பேசுறது இல்லை, அது எனக்கு தேவையும் இல்லை. நான் பேசுறத மக்கள் எடுத்தா எடுத்துக்கிட்டும், எடுத்துக்கல நான் போட்டோம். அவ எடுத்துக்கினா எனக்கு லாபமும் இல்லை, எடுத்துக்கலனா எனக்கு நஷ்டமும் இல்லை. அதனால் நான் எதை பற்றியும் கவலைப்படல. ஐயோ நம்ம பேசணுமே, அது ஓடலையே, துட்டு வரலையேன்னு ஆசைப்படுறது நான் இல்லை. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உபதேசம் கொடுக்கணும், நல்ல குணத்தோட மனுஷன் வாழணுன்றதுக்காக நான் பண்ணின்னுக்கிறேன் இந்த செயலை, இல்லையா? வீட்டுக்குள்ளேயே ஒரு லேப்டாப் வச்சுக்கின்னு நானே பேசி நானே பதில் சொல்லி நானே போட்டுக்கிறது அது ஒரு பெரிய சாதனை ஒன்று கிடையாது.
கிட்டத்தட்ட 4 கோடி ரூபாய் போட்டு இந்த ஆசிரமத்தை கட்டியிருக்கிறேன். இந்த 4 கோடி ரூபாய் போட்டு மெட்ராஸில் ஒரு வீடு கட்டியிருந்தேன்னா மாதம் 2 லட்ச ரூபாய் எனக்கு வாடகை வரும். என் குடும்பமும் நல்லா இருக்கும், நானும் நல்லா இருக்கும். ஆனால் அது எதோட போவோம்? என் குடும்பத்தோட போயிட்டோம், என்னோட போயிடும். உலகத்துக்கு என்ன உபயோகமாகுமா? உலகத்துக்கு ஒருத்தன் பிறந்தால் அவன் மரணம் அடையத்துக்குள்ள உலகத்துக்கு ஏதாவது ஒன்று செய்யணும், எதையாவது ஒன்று சொல்லணும். அதை தான் செய்துன்னுக்கிறேன் நான். அதனால் இதை மற்றவங்க செய்யலையே, ஏன் செய்யலை, எதுக்கு செய்யலை, நமக்கு எதுக்கு அந்த கேள்வி? அவன் எதையானா செய்துன்னு போட்டோமே, நம்ம என்ன செய்கிறோம் அது மட்டும் நம்ம யோசிப்போம்.
நெய்வேலியிலேருந்து வரோங்க சாமி நாங்கள்.
சரிம்மா.
எனக்கு கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆகுது, குழந்தை இல்லை.
ம் ம்
சரி, குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு உபதேசம் வாங்கிட்டு இனிமேல் குழந்தை வேணாம்னு நினச்சிட்டு உபதேசம் வாங்கி பண்ண ஆரம்பிச்சலான்னோம். பண்ணி 6 மாதத்துலேயே இவங்க உண்டானாங்க.
சிறப்புமா சிறப்புமா. ஐயாவே நிறைய தடவை சொல்லியிருக்காரு.
இவங்க பேரும் ஐயா பேர் தான் வச்சுருக்குறோம்.
ஐயா பேர் வச்சுருக்கீங்களா?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சாமி. இதை சொல்லணுங்கிறதுக்காகவே நான் இங்கே வந்தேன் சாமி.
சரி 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 சரிம்மா, நல்ல சந்தோஷம்.
வாங்க சாமி.
அதாவது ஐயாவே நிறைய தடவை சொல்லியிருக்காரு, உங்களோட குறைகள் ஏதாவது இருந்தால் ஆத்மார்த்தமாக அதையே வேண்டிக்கிட்டு நீங்கள் நிறைய 9 வாரம் தொடர்ந்து பண்ணிங்கன்னா உங்கள் குறை, அந்த குறைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். அதுக்கு நானே துணை இருப்பேன்னு அவர் நிறைய தடவை சொல்லியிருக்காரு. ஆனால் எல்லாரும் குறைகளோட வரணும்னு கட்டாயம் இல்லை. ஆனால் மனசை உறுத்துது ஒரு பொருள், அது எனக்கு கிடைச்சிருச்சுன்னா நான் அதுக்கப்புறம் அதை நினைக்க போகிறதே கிடையாது. அதுக்கப்புறம் என் வாழ்க்கை சீராகவே போயிடும். அந்த மாதிரி குறைகள் யாருக்கு எதுவாக இருந்தாலும் அந்த பரிபூர்ணமாக மனசில் நடக்குமா நடக்காதா என்ற கேள்விகளே இல்லாமல் ஐயா சொல்லிட்டார்ப்பா அது நடக்குமான்னு யாரெல்லாம் பரிபூர்ணமாக அதை வேண்டி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அதை கேட்டதெல்லாம் கிடைக்குமா. அதுக்கு ஒரு உதாரணம் தான் நீங்கள்.
சார், இன்னொன்று சொல்லணும்.
ம்
நான் காசு எடைக்கு எடை காசு வைக்கிறேன்னு வேண்டிட்டு வந்தேன். கொஞ்சம் ஒரு 4 கிலோ 5 கிலோ இருக்குமோ அப்படின்னு காசு எடுத்துகிட்டு வந்தா அது பார்த்தா 7 கிலோவுக்கு மேலே இருக்குது. என் பிள்ளையோட வெயிட்டுக்கு மேலே இருக்குது.
மேலே இருக்கு.
அது நினைக்கும் போது அதை விட சந்தோஷமா இருந்தது.
ஐயானாலே வெயிட்டு தான். சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமா, நல்லதுமா.
சந்தோஷம் ஐயா. என் பிள்ளைய ஒரு தடவை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அழகா அழகா. சரி, நல்லது.
நன்றியா.
ஆத்மா வணக்கம் சாமி அனைவருக்கும்.
ஆத்மா வணக்கம்மா. எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் ஊத்துக்கோட்டை தாஸ்குப்பம்.
பேர் சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்?
மஞ்சுளா.
கிட்ட வச்சுங்க, மைக் கிட்ட வச்சுங்க.
மஞ்சுளா ஊத்துக்கோட்டையிலேருந்து வந்தேன்.
ஆ,
எங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆச்சு. எல்லா கோயிலுக்கும் போனேன் நான். ஐயான்னு வந்து ஃபஸ்ட்டு உபதாசம், ரெண்டாவது உபதாசம், மூணு நாலாவது வருஷம் போன வருஷம்
கிட்ட வச்சுங்க, கிட்ட வச்சுங்க.
பையன் வந்திருக்கிறான். இப்போது எடைக்கு எடை போட்டுக்கிறோம்.
சூப்பர் சூப்பர். ம்
ஐயாவோட தயவோட எடைக்கு எடை போட்டோம்.
என்னோட நம்பிக்கை, ஊரில் 1000 பேர் 1000 சொன்னா கூட சரி, என்னோட நம்பிக்கை ஐயான்னு வந்து உபதேசம் வாங்கின பிறகு தான் அந்த பையன் பிறந்தான் நின்னான் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட நம்பிக்கை. ஆனால் ஐயான்னு வந்து காலையில் எடைக்கு எடை போட்டு இது பையன் வந்து 3 மாதம் ஆகும்.
Super super.
3 மாதம் நாலாவது பாடம் வாங்கியிருக்கேன். நான் பெண் நாலாவது பாடம் வாங்கியிருக்கேன் சார்.
நாலாவது படம் வாங்கிருக்கீங்களா? சந்தோஷம் சந்தோஷம்.
ஆமாம் ஆமாம்.
பேர் என்ன வச்சுருக்கீங்க?
சாய்காந்த்,
சாய் காந்த்.
சாய் கிருஷ்ணா, சாய் கிருஷ்ணா. நன்றி சாமி.
சரி சரி, நல்லதுங்க நல்லதுங்க. நாளாக நாளாக தீர்ந்துக்கிட்டே போகுது. இது வரைக்கும் இப்போ அதுதான் சொல்கிறது, சமாதிகளுக்கு என்ன பெருமை அப்படின்னா, மகான்கள் இருக்கும்போதை விட அவர்கள் சமாதி ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்களோட விஸ்வரூபம் அதிகமாகும். அதை தான் இப்போ இங்கே நடந்துட்டு இருக்குது. அதை அனுபவிக்க முடிஞ்சவங்க, உணர்ந்து முடிஞ்சவங்களுக்கு கொண்டு போகிறாங்க வீட்டுக்கு. இங்கேருந்து போலிவாக்கத்துலேருந்து வீட்டு வரைக்கும் கொண்டு போய் அனுபவிக்கிறாங்க. உணர முடியாதவங்க ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா கண்டிப்பாக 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 அதுக்கு சாட்சி தான் இவங்கெல்லாம். மன ஏக்கம் எங்கே தீருதோ அதுதான் கோயில். அங்கே இருக்கிறவங்க தான் தெய்வம். எல்லா இடமும் கோயிலுக்கு போகிறோம், குளத்துக்கு போகிறோம், எல்லா இடமும் நமக்கு தீர்ந்துதானா அதெல்லாம் தீராது, தீர்க்கவும் முடியாது. ஏனால் அது மனிதர்களால் உருவான ஒரு இடம், புரியுதுங்களா? ஆனால் உடலையே ஒருத்தர் கோயிலாகி வச்சிருந்த சமாதிகள் மட்டும்தான் நாம் நினச்சதெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அந்த சக்தி அந்த இடத்துல உறைஞ்சி போயிருக்குது. சாமர்த்தியம் இருக்கிறவங்களால அதை பயன்படுத்திக்கலாம்.